Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி எட்டு. எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். ஆம், கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் தாவீது அவன் சொல்லுகிறான், அவனுடைய வாழ்க்கையிலே மிகவும் துயரப்பட்ட சூழ்நிலைகளிலே, கைவிடப்பட்ட நேரங்களிலே அவன் தேவனை அவன் அண்டிக் கொண்டவனாக, தேவனை நம்புகிறவனாகவே அவனுடைய வாழ்க்கை முழுவதும் இருந்து வந்தது. சொந்த குடும்பத்தாரால் அவன் முழுவதும் மறக்கப்பட்ட ஒரு நிலையிலே அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். சகோதரர்களாலே புறக்கணி புறக்கணிக்கப்பட்டான். தகப்பனாலே அவன் மறந்து போன ஒரு நிலையிலே காணப்பட்டான். இன்றைக்கும் அநேக இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் வழியாய் கடந்து வருகிறதை பார்க்க முடிகிறது. அநேகருடைய வாழ்க்கையிலே நம்மை விசாரிப்பதற்கும் நம்மை தேற்றுவதற்கும் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அநேகர் புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே சங்கீதக்காரன் தாவீது அவன் சொல்லுகிறான், ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தரிடத்தில் நம்முடைய நம்பிக்கையை நாம் வைக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கை மனுஷர்களிடத்தில் அல்ல, தேவனிடத்திலே நம்முடைய நம்பிக்கை இருக்கிற பொழுது அவர் அதிசயமான காரியங்களையும் அற்புதமான காரியங்களையும் அவர் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். சங்கீதம் நாற்பது ஐந்திலே, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லித்தர முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்விலும் அவர் செய்ததான நன்மைகள் ஏராளம். ஏன் நாம் விடுகிற சுவாசம் முதற்கொண்டு இப்பொழுது நாம் எண்ணுவோம் என்று சொன்னால், ஸ்தோத்திரம், தேவன் நமக்கு ஒரு புதிய பலனையும் ஜீவனையும் அவர் தந்திருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுடைய நம்பிக்கையை மனுஷர் மேல் வைக்காமல் கர்த்தர் மேலே வையுங்கள். அவர் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு வாய்க்கச் செய்கிறவராய் இருக்கிறார்.
நீங்கள் விரும்புகிற நன்மையான காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே அவரே அவரே அல்லாமல் வேறொருவராலும் செய்ய முடியாத அற்புதமான காரியங்களை நீங்கள் அனுபவிக்கும்படிக்கு தேவன் அதிசயமான காரியங்களை உங்கள் வாழ்விலே அவர் செய்து முடிப்பார். இந்த நாளிலும் நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் வைக்கிற பொழுது, எக்ஸ்கியூஸ் மீ, நிச்சயமாக அவர் உங்களை ஆயிரம் மடங்கு அவர் ஆசீர்வதித்து நடத்துவார். God bless you.